நம்ம தமிழ் சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு பதினஞ்சு நடிகர்களை இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு video பாருங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம பதினஞ்சாவது இடத்துல இருக்கிறது விஷால்.
ஃப்ரெண்ட்ஸ்.
இவர் வந்து ஆரம்ப கட்ட காலத்தில் நடித்த படங்கள்லாம் வந்து வேற லெவலில் ஹிட் ஆயிருந்தது. அப்பெல்லாம் அவருக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. இப்போ இவர் லாஸ்ட்டாக நடித்த ஒரு சில படங்கள் எல்லாம் வந்து அந்த அளவுக்கு ஹிட் படங்கள்லாம் அமையாதனாலேயே என்னவோ இவருக்கு சம்பளம் வந்து குறைஞ்சிச்சுன்னே சொல்லலாங்க.
இப்போ
இப்போ வந்து இவர் ஒரு படத்துக்கு பத்து கோடி சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு.
இ
இந்த லிஸ்ட்டில் நம்ம பதினாலாவது இடத்துல இருக்க நடிகர் பிரதீப் ரங்கநாதன்.
இந்த
இவர் வந்து மொத்தமாகவே ரெண்டு படம் தாங்க நடிச்சிருக்காங்க. அந்த ரெண்டு படமும் வேற லெவலில் ஹிட் ஆயிருச்சு. அதனாலே என்னவோ இவரோட சம்பளமும் அதிகமாயிருச்சு. இவர் லாஸ்டா நடிச்ச டிராகன் படத்துக்கு பன்னெண்டு கோடி சம்பளம் வாங்கியிருக்காரு.
சி
இந்த லிஸ்ட்ல நம்ம பதிமூணாவது இடத்துல இருக்க நடிகர் ஜெயம் ரவி.
இந்த
இவர் வந்து நிறைய வெற்றி படங்களை எல்லாம் கொடுத்திருக்காரு. இப்போ வர ஒரு சில படங்கள்லாம் வந்து அவ்வளவோ நல்லா போகாதனால அவருடைய சம்பளமும் கொஞ்சம் குறைஞ்சிச்சுன்னே சொல்லலாங்க. இப்போ வந்து அவர் ஒரு படத்துக்கு வந்து பதினஞ்சு கோடி சம்பளம் வாங்குறாரு.
இப் அடுத்ததா
பன்னெண்டாவது பிளேஸ்ல இருக்க நடிகர் ராகவா லாரன்ஸ். ராகவா லாரன்ஸ் அப்படின்னு சொன்னாவே பேய் படம் தாங்க ஞாபகம் வரும். இவர் வந்து ஒரு பேய் படத்தின் மன்னன் கூட சொல்லலாம். இவர் வந்து ஒரு படத்துக்கு வாங்குற சம்பளம்னு பார்த்தீங்கன்னா பத்துல இருந்து பதினஞ்சு கோடி வாங்குறாரு.
இவரும்
இந்த லிஸ்ட்ல நம்ம பதினொன்றாவது இடத்துல இருக்க நடிகர் vijay சேதுபதி.
இந்த
இவர் வந்து ஹீரோவாகவும் நடிப்பாரு, வில்லனாவும் நடிப்பாரு. இப்படி எல்லாம் நடிச்சு தமிழ் சினிமால பட்டை கிளப்பிட்டு இருக்க நடிகர் அப்படின்னாவே நம்ம vijay சேதுபதி தான். இவர் வந்து ஒரு படத்துக்கு எவ்வளவு சம்பளம் வாங்குறாரு அப்படின்னா பதினஞ்சு கோடியில இருந்து இருபத்தஞ்சு கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குறாரு.
இவர்
அடுத்ததான் டென்த் பிளேஸ்ல இருக்க நடிகர் எஸ் டி ஆர். இவர் வந்து பல வெற்றி படங்களை கொடுத்திருக்காரு. இவர் தமிழ் சினிமால இருக்க டாப் ஹீரோல இவரும் ஒருத்தர். இவர் வந்து ஒரு படத்துக்கு எவ்வளவு சம்பளம் வாங்குறாரு அப்படின்னா இருபத்தஞ்சு கோடி வாங்குறாரு. அடுத்ததான் ஒன்பதாவது இடத்துல இருக்க நடிகர் விக்ரம். இவர் வந்து ஒரு படத்துக்காக எவ்வளவு மெனக்கிட்டு வேணாலும் வேலை செய்வாருங்க. உடம்ப இறக்குறது, உடம்ப ஏத்துறது, பல பல கெட்டப் போடுறது, இந்த மாதிரி எல்லாம் நிறைய ரிஸ்க் எடுத்து நடிப்பாரு. இவர் வந்து ஒரு படத்துக்கு முப்பது கோடி சம்பளம் வாங்குறாரு.
இவர்
இந்த லிஸ்ட்ல எட்டாவது இடத்துல இருக்க நடிகர் கார்த்தி.
இந்த
இவர் வந்து பருத்தி வீரன் படத்து மூலியமா அறிமுகமாகி இதுதான் அவருக்கு ஃபர்ஸ்ட் படமா அப்படின்னு தெரியாத அளவுக்கு அந்த படத்துல அவரோட நடிப்பு போட்டு இப்போ வந்து தமிழ் சினிமால ஒரு முன்னணி நடிகரா இருக்கிறாரு. இவர் வந்து ஒரு படத்துக்கு பதினஞ்சு கோடியிலிருந்து முப்பத்தஞ்சு கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குறாரு. இந்த லிஸ்ட்ல ஏழாவது இடத்துல இருக்க நடிகர் dhanush.
இந்த
இவர் வந்து துள்ளுவதோ இளமை படத்து மூலியமா தமிழ் சினிமாக்கு அறிமுகமாகி அடுத்தடுத்து பல வெற்றி படங்களை கொடுத்தனாலேயே என்னவோ அவங்களுக்கு வந்து சம்பளமும் அதிகமாயிருச்சு. இப்போ வந்து ஒரு படத்துக்கு அவர் எவ்வளவு சம்பளம் வாங்குறாரு அப்படின்னா ஐம்பது கோடி சம்பளம் வாங்குறாருங்க.
சிங்க
இந்த லிஸ்ட்ல நம்ம ஆறாவது இடத்துல இருக்க நடிகர் sivakarthikeyen. இவர் வந்து ஆரம்ப கட்ட காலத்துல வந்து ஆங்கரா இருந்து அதுக்கப்புறம் சினிமாக்குள்ள வந்து படிப்படியா முன்னேறி இப்ப தமிழ் சினிமால ஒரு முன்னணி நடிகர்ல இவரும் ஒருத்தரா இருக்காருங்க. இவர் நடிச்ச சில படங்கள்லாம் வந்து வெற்றி படங்களா அமைஞ்சிருக்கு.
இவர்
எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா டாக்டர், மாவீரன், இப்ப லாஸ்டா நடிச்ச அமரன் படம், இந்த படமெல்லாம் வந்து பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனதுனால இவருக்கு சம்பளமும் அதிகமாயிருச்சு. இவர் வந்து ஒரு படத்துக்கு எவ்வளவு சம்பளம் வாங்குறாரு அப்படின்னா ஐம்பது கோடி வாங்குறாருங்க.
அடுத்ததான்
அஞ்சாவது இடத்துல இருக்க நடிகர் suriya. இவரு வந்து பல வெற்றி படங்களை கொடுத்திருந்தாலும் கூட சமீப காலமா ஒரு சில படங்கள்லாம் வந்து நல்லா போகாதனால அவரோட சம்பளமும் அவரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குறைஞ்சிச்சுன்னே சொல்லலாங்க.
இப்
இப்போ வந்து அவர் ஒரு படத்துக்கு வந்து இருபது கோடியிலிருந்து நாற்பத்தஞ்சு கோடி வரைக்கும் சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபோர்த் பிளேஸ்ல இருக்க நடிகர் kamalhassan.
இந்த
இவர் வந்து ரஜினிக்கு ஈக்குவலா சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஆள் தான். ஆனா ரீசெண்டா ரிலீஸ் ஆன படங்கள் வந்து இவருக்கு எதுவுமே கை கொடுக்காதனால சம்பளம் கொஞ்சம் குறைஞ்சிச்சுன்னே சொல்லலாங்க.
ச
இவரை வந்து ரஜினி கூட கம்பேர் பண்றப்ப இவருக்கு சம்பளம் கம்மி தான். இவர் வந்து எழுபத்தஞ்சு கோடியில இருந்து நூத்தி ஐம்பது கோடி வரைக்கும் ஒரு படத்துக்கு சம்பளம் வாங்குறாரு.
அடுத்ததா
தேர்ட் பிளேஸ்ல இருக்க நடிகர் அஜித். இவரு வந்து thalapathy சேலரிக்கு ஈக்குவல் பண்றப்ப இவரோட சம்பளம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி தாங்க. இவர் வந்து ஒரு படத்துக்கு எண்பது கோடியிலிருந்து நூத்தி அறுபது கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குறாரு.
அடுத்ததா
செகண்ட் பிளேஸ்ல இருக்க நடிகர் rajinikanth. இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா படிப்படியா முன்னேறி பல வெற்றி படங்கள் கொடுத்து மக்களோட அன்புனால இப்ப சூப்பர் ஸ்டாரா இருக்காரு. இவரோட சம்பளம்னு பாத்தீங்கன்னா ஒரு படத்துக்கு வந்து அறுபது கோடியிலிருந்து இருநூத்தி இருபது கோடி வரைக்கும் வாங்குறாரு. இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்க நடிகர் thalapathy vijay. இவர் வந்து நாளை தீர்ப்பு படம் மூலியமா அறிமுகமாகி பல தோல்விகளை சந்திச்சு பல வெற்றி படங்களை கொடுத்து நிறைய மக்களுடைய மனசுல இடம் பிடிச்சு நிறைய ரசிகர்களை கவர்ந்த நம்ம thalapathy இப்ப லாஸ்டா வந்து ஜனநாயகன் படம் நடிச்சிட்டு இருக்காரு. இவர் நடிச்ச எல்லா படமும் வந்து முந்நூறு கோடிக்கு மேல வசூலாயிரும். இப்ப லாஸ்டா நடிக்கிற ஜனநாயகன் படமும் பெரிய வசூல் சாதனை படைக்கும்னு சொல்லி நம்புறேன். இவர் வந்து ஒரு படத்துக்கு எவ்வளவு சம்பளம் வாங்குறாரு அப்படின்னா நூத்தி எழுபது கோடியிலிருந்து இருநூத்தி எழுபது கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குறாருங்க. video பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். டாடா.